குட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஐடியாடா வந்த இடத்துல கையை கால வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் குண்டு வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் என் பையன் உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இவன் உங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு பிரிஞ்சு இருந்து பெற்ற பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்போ கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு நேதி பாடி போடியா வியாதின்னு கழிப்படாத யாருயா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏறாவளமா டெஸ்ட் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி புடிச்சிக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணுக்கு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் உன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நெழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ ஜாட காட்ட ஆரம்பிச்சிட்டான் சைட் அடிக்கிறான் தவறா நினைச்சு இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொன்ன வணக்கம்மா சாப்பாடுமா அவ வியாதி இருக்குன்னு சொன்னனே உடனடியா ட்ரீட்மென்ட் கொடுங்க நோ ட்ரீட்மெண்ட் நோ ட்ரீட்மெண்ட் முதல்ல இவனுக்கு எப்படியொரு வியாதி இருக்குன்னு டாக்டர் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் நடக்கும்போதெல்லாம் இந்த சர்டிificate காட்றேன் இல்லேன்னா ஊர்ல இருக்குறவங்க இவனை அடிச்சே கொன்னுடுவாங்க போய்ட்டு சாமி ஆனா விடு கரவளே நீ பையன் யார்கிட்டயே அடிவாங்காம வீட்டுக்கு வரணும் சேரையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சலும் போறான் நைனா ரோட்ல பொங்கும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணு அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க விட்டு அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழை இல்லை ஆ ஆ நீ இல்ல ஒரே டிராப்பிக் ஜாமா இருக்குது பஸ் வீட்டுந்தான் கண்ட பசங்க காலை பசங்க கை கட்டி கொடுத்துருக்காருங்க எங்க போன பீச்சுக்கா சின்னக்கா நீங்க சொல்லுறோம் பீச்சுக்கா சொல்லுங்க என்ன பஸ் விஷயம் மற்ற பகல்ல நட்ட நடு ரோட்ல ஒரு பொங்கலை துணியை குடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாராவா கூடு கட்டி அடிச்சுன்னா அங்க வந்து பேடு வைக்கிற மாதிரி ஆயிடும்

இது அந்த உசூசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டம் கேட்டு இருக்குது ஆமா இப்ப எதுக்கே ஐயா இது அந்த உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூட்டிட்டு போங்க

இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்க சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நீர்விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் சொல்லிவிட்டு சைட் அடிப்பதிலிருந்து சாட்டிலைட் டிவில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் வேட்டை கழக வேண்டும்

வரணும் வரணும் உங்களுக்காக தான் நாங்க வேட்டிங்க உண்டு தம்பி மீசு அவங்க மீச இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் இருக்கிற உங்க மீசிய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தம்பி குறைச்சு நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் நைனா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் உன் வியாதி குணமாகும் டாக்டர் சொல்லிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பவிசு ரோட்ல போற பிச்சைக்காரிக்கு மட்டும் தெரிஞ்சு போச்சு ஒருத்தம் கூட பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான்

அதனால பொண்ண மட்டும் அனுப்பிங் பண்ண வச்சுட்டு பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங் கொஞ்சம் ஒரு சேஃப்டிக்கு தான் உங்க புடவையோட முந்தான காப்பிலியோ

கல்யாண ஏற்பாடா நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை அடிக்க போயிட்டேன்

ஏடா குணமா ஏதாவது நடந்து போச்சு தான் பின்னால நீங்கதான் வருத்தப்படுவீங்க மூடியுங்க முடியுங்க வாய் மஹா உன்னாலும் சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா யார் கூட எப்ப நழுவுமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது தாலி எடுத்து கூட மாப்பிள்ள சீக்கிரம் தாலியை கட்டுங்கோ எல்லாரும் அச்சத்தை கட்டி மேலாம் கட்டி மேலாம் மாங்கல்யம் தந்துனா மேனாம் அமுதீவன்